உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இனிமேல் வரப்போகிற கதைக்களத்தின்படி பார்த்தோன்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே அவங்க வீட்டில் தான் இப்போ இனிமேல் சீன்ஸ் நமக்கு வரப்போகுது. அப்படிங்கிறனால ஏற்கனவே வந்துட்டு தாத்தாக்கு பாட்டியோட அவர் ஃபோன் பண்ணி சொன்னனால பாட்டியை பார்க்குறக்கு போனது, அப்புறம் பாட்டி அங்கே எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து நம்ம சாரதாம்மா கிட்டே சொல்லிவிட்டு கிளம்பக்கூடிய அந்த உணர்ச்சி பூர்வமான அந்த தருணங்கள் அந்த ஒரு வீடியோவும் போட்டோம். ஸோ இப்போ நம்ம அதை பற்றிலாம் பேசாமல் டைரெக்டாக விஜய் காவேரியோட ரூமில் அந்த எமோஷ்னல் சீன்ஸ் எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாட்டி வந்து காவேரி கிட்டே இப்படி ரியாக்ட் பண்ணாலும் உன்னால தானே என் பேரை என்னை விட்டு போனா நீ போடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி விடுறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால விஜய் என்ன நினைக்கிறாரு, நீங்கள் இருக்க வேணாம் காவேரி, நீ வீட்டுக்கு போ, நான் பாட்டி கூட இருந்துட்டு நான் வந்துடுறேன், நான் வேணா கேப் புக் பண்ணி தரேன், நீ கிளம்பு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ காவேரி என்ன சொல்லிடுறாங்க, இல்லைங்க இப்படி கிளம்பி போகிறது தான் தப்பாக போகும், பாட்டியோட மனசில் வந்துட்டு நான் தான் பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்க வரைக்கும் அவங்களால என்னை முழுசாக ஏற்றுக்கவே முடியாது, அதனால நான் இங்கேயே இருக்கேங்க, நீங்களும் இருக்கீங்க, நானும் உங்கள் கூட இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள ரெக்கவர் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருங்க என் மேலே, அதனால் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறீ காவேரி, பாப்பா வச்சுட்டு அவங்க தள்ளி விடுறாங்க, ஸோ அதான் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் கேர்ஃபுல்லாக இருக்கேன் விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தாத்தாவும் சரி இருக்கட்டும் விடுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் போயிட்டு அங்கே சாரதா அம்மா கிட்டேயும் சொல்லிவிட்டு அவங்க லக்கேஜ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டே வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது அவங்க அஜயோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு குழந்தையோட வரா அப்படிங்கிறனால ஆரத்தி எடுத்து தான் உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான அந்த ஃபோட்டோஸும் வெளியாகிருந்ததை பார்த்தோம். ரெண்டு பேர் நெத்தியிலுமே அந்த ஆரத்தி வச்சது அந்த பொட்டெல்லாம் தெரிஞ்சுது. ஸோ ஆரத்தி எடுத்து தான் உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இவங்க வந்துட்டு பாட்டி அன்னைக்கு ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு அவங்கள சாப்பிட வச்சு அவங்கள தூங்க வச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக விஜய் வந்துட்டு பாட்டி கூடயே தான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவங்க கூட நான் இருக்கேன் பாட்டி, எந்த பயமும் இல்லாமல் இருங்க அப்படின்னு கூடவே உட்காந்து பேசி சிரிக்க வச்சு கொஞ்சம் மனசை அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கூடவே இருக்காரு. காவேரியும் ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் இருக்காங்க. அதுக்கப்புறமா நைட்டும் ஆயிடுது. ஸோ தாத்தா பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, காவேரி நீ ரொம்ப நேரமாக இப்படியே உட்காந்துட்டே இருக்கம்மா, நீ ரூமுக்கு போமா, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. போயிட்டு விஜய் கிட்டேயும், விஜய் பாட்டி தூங்கிட்டாங்கல்லப்பா, நீயும் போ, காவேரி ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருக்கா பாரு, போங்க ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. ஸோ போகும்போதுமே காவேரியை ஒரு நிமிஷம் நீ இங்கே நில்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வெளியில் நிற்க வச்சுட்டு இவர் போயிட்டு ரூம் ஓப்பன் பண்ணி போயிட்டு லைட்டை போடுறாரு. லைட்டை போட்டதுக்கப்புறமா காவேரி உள்ளே வா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ காவேரி உள்ளே போகும்போது பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்பவும் சர்ப்ரைஸாக இருக்குது. அவர் எப்படி ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி அந்த ரூம் ஃபுல்லாக பலூன்ஸ், அதாவது குழந்தைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது அதை அவங்க வரவேற்கிறதுக்காக எந்த அளவுக்கெல்லாம் அவர் பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தாரோ அதே மாதிரியே இருக்குது அந்த ரூமு. ஏற்கனவே அந்த கோவத்தில் வந்து பலூன்ஸ் எல்லாத்தையுமே பிச்சு விட்டு வச்சிருந்திருப்பாரு இல்லையா, ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்பவும் நீட்டாக இருக்குது அந்த ரூம். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. பார்க்கும்போதுமே காவேரிக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார வரும்போதுமே இப்படி வயிற்றுல கையை வச்சுட்டு பாப்பா வெல்கம்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ பார்க்கும்போதுமே அவங்களுக்கு ரொம்பவும் ஒரு மாதிரி உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. என்னங்க இதெல்லாம் எப்போங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம், மதியம் பாட்டி தூங்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ தான் வந்து நான் இந்த ஒர்க்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எப்படிங்க இதெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கதை காவேரி அப்படிங்கிறாங்க. சரி என்ன கதைன்னு தான் சொல்லுங்களேன் கேட்போம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஏற்கனவே வந்துட்டு நான் இது எல்லாமே இப்படி தான் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேன். நான் உன்னை ஃபஸ்ட் டைம் அங்கேருந்து நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னேன்ல, அப்போது நாங்கள் வரதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான் பாட்டிக்கிட்ட அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், நான் காவேரியை கூட்டிகிட்டு வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தேன். அங்கே வந்துட்டு நீ வரலன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவும் கடுப்பாயிருச்சு. ஸோ வேக வேகமாக வீட்டுக்கு வந்துட்டு காவேரி எங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்பயுமே பாட்டி என்கிட்ட தெரியாத மாதிரி தான் கேட்டாங்க. அந்த விஷயம்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுது, புரிஞ்சுக்கிட்டேன் நானே. அப்புறம் வந்துட்டு எனக்கு அந்த கோவத்தில் எதுவுமே பேசாமல் ரூமுக்கு வந்துட்டு எனக்கு ரொம்பவும் அழுக வந்துருச்சு காவேரி. அதனால அந்த பலூன்ஸ் எல்லாத்தையுமே பிச்சு விட்டுட்டு ரொம்பவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு அப்படிங்கும்போது, ரொம்ப சாரிங்க என்னால் தானேங்க அப்படிங்கிறாங்க. நீ என்ன காவேரி பண்ணுவ, என் வீட்டில் இருக்க ஆளுங்க அப்படி அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதுக்கு நீ என்ன பண்ணுவ விடு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வா கொஞ்சம் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. ஏங்க பாட்டி இப்படி இருக்காங்க, இந்த கேப்லேயே வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், பாட்டிக்கு உடம்பு முடியல தான், இருந்தாலும் என்னோட குழந்த என்னோட ரூமுக்கு வரப்போகுது காவேரி, நம்மளோட ரூமுக்கு. அப்போ எவ்வளோ ஹாப்பியாக நான் வரவேற்கணும் குழந்தைய, ஃபர்ஸ்ட் டைமாக வராங்க, அப்போ எப்படி நான் இது பண்ணணும், அதுக்காக நான் அந்த வேலையை பார்க்காம இருக்க முடியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சின்ன சின்ன ஹாப்பினஸையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி கேட்கும்போது காவேரிக்கு ரொம்பவும் சந்தோஷமாகுது. போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு கண்ணீர் தாங்க முடியல, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு நீ திரும்ப திரும்ப சாரி கேட்டுகிட்டே இருக்க அப்படிங்கும்போது, உங்களை புரிஞ்சுக்காம உங்களை என்னால் விட்டும் கொடுக்க முடியல, பாட்டி இப்படி சொன்னதுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. அந்த நிமிஷம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதை விட நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. நான் வந்துட்டு பாட்டிக்காக பார்க்குறதா இல்லை உங்களை வந்துட்டு இப்படி பண்ணுறோமே, உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைக்கிறதா, குழந்தை வேற வயிற்றுல இருக்குது, யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைக்கிறதான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. எனக்கு புரியுது காவேரி, நான் வந்துட்டு கஷ்டப்பட்டேன் அப்படின்னா நீங்கள் வரமாட்டேன்னு சொன்னதுனால உங்கள் அம்மாக்காக யோசிச்சு சொல்றியோன்னு எனக்கு அந்த கோவம் தான் வந்துச்சு மனசில். ஆனால் அதுக்கப்புறம் நீ வந்துட்டு இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை நீ தான் அனுபவிச்சிருக்க, குழந்தை இருக்கதையும் வெளியில் சொல்ல முடியல, இவ்வளோ ஒரு பிரச்சனையும் நீ வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாஞ்சு உட்காந்துட்டே அப்படியே இருக்காங்க. தூங்கலையாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப நேரமாக பேசிகிட்டே இருக்காங்க. நீங்கள் தூங்கலையா, தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, எங்க ஏசி ஆன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விடு காவேரி பழகிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் காவேரி, இவ்வளோ நாள் உங்கள் வீட்டில் இருந்தேன்ல, அங்கே வந்துட்டு நம்மளோட போர்ஷனில் அங்கே ஏசிலாம் இல்லாமல் தூங்கி பழகிட்டேன்ல, இப்போ எனக்கு அதை ஏசி போடணுங்கிற எண்ணம் கூட வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப கிரேட்டு தாங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நானும் உங்களை ஒவ்வொரு விஷயத்துலேயும் வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் கீழே உட்காந்து சாப்பிட்டீங்க, அப்போ கூட எங்கள் அம்மா ரொம்ப சங்கடப்பட்டுச்சு தெரியுமா அப்படிங்கிறாங்க.
நானும் பார்த்தேன் காவேரி, இருந்தாலும் குமரன் பிரதர் அங்கே இருக்காரு, எனக்கு மட்டும் ரொம்பவும் பார்ஷியலாக பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, அதுவும் இல்லாமல் ஒரு விருந்தாளி வந்த மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, நானும் அந்த வீட்டில் ஒருத்தனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவும் ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் நானுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன் காவேரி அப்படின்னாங்க. அம்மா அதை நினச்சி தாங்க உங்களை ரொம்ப பெருமையாக பேசும், ஆனாலும் எங்கள் அம்மாவுக்கும் மனசு ஒரு மாதிரி இருக்கும் தெரியுமா, உங்களை கீழே உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கும் போதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கும் புரிஞ்சிச்சு, ஆனால் அத்தை ரொம்ப மாறிட்டாங்கல்ல காவேரி அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அம்மா எப்பயுமே அப்படிதான், புரிஞ்சுக்கிச்சுன்னா ரொம்பவும் பாசத்தை வச்சிருங்க, அதனால தான் அம்மாவை என்னால் விட்டு கொடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, ஏய் காவேரி ஒரு விஷயம் நான் மறந்தே போயிட்டேன், ஒரு நிமிஷம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி போகிறாங்க. எங்க எங்க எங்கெங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் இரே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த சைடில் அவங்களுக்காக வாங்கி வச்சுருந்த அந்த ப்ரெக்னென்சி பில்லோ அதை எடுத்துகிட்டு வந்து இதான் உனக்காக நான் வாங்கி வச்சிருந்த சர்ப்ரைஸ், ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அழகாக அந்த ப்ரெக்னென்சி பில்லோ இருக்குது. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிருச்சு. இதெல்லாம் எப்போங்க போய் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் நீ வரேன்னு சொல்லும் போதே உனக்காக எல்லாமே வாங்கணும்னு சொல்லிட்டு மொதல் நாள் பார்த்து பார்த்து எல்லா பர்ச்சேஸும் பண்ணேன், அப்போ தான் அந்த செயினும் வாங்கினேன் உனக்காக அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் சொன்னீங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஓகே அது உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பாரு அப்படிங்கிறாரு. சரி நான் உடனே அவங்க போய் அதுக்குள்ளே ஒரு அழகாக படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. பட் எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு, வேற வாங்கலாமா, இது உனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லையா அப்படிங்கிறாங்க. கம்ஃபர்டபுளாலாம் இருக்குது, ஆனால் இதை போட்டோன்னா உங்களுக்கு எனக்கும் கேப் வருதே அப்படிங்கிறாங்க. மண்டையிலே ஒரு கொட்டு கொட்டிட்டு உடனே விஜய் சிரிக்கிறாரு. என்ன இருந்தாலும் நான் உன் பக்கத்தில் தானே காவேரி இருக்கேன், இருந்தாலும் பாப்பாவுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுல்ல, இது உனக்கு கொஞ்சம் அந்த பேக் பெயின்லாம் இல்லாமல் இருக்கும்னு நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், அதுக்காக தான் நான் இதை வாங்கினேன் அப்படிங்கிறாரு. தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இரு இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வாங்கின ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து காட்டுறாரு. அதில் அழகழகழகலாக இருக்குது, பாய் பேபிக்கு தனியாக கேர்ள் பேபிக்கு தனியான்னு சொல்லிட்டு தனித்தனியாக வாங்கி வச்சிருக்காரு. இதெல்லாம் கூட உங்களுக்கு பார்த்து வாங்க தெரியுமாங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, அப்பா வாங்க போகிறான்ல அப்படிங்கிறாரு. ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. ஸோ பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்பவும் ஆசையாக இருக்குது அந்த ட்ரெஸ்லாம் குட்டி குட்டியாக பார்க்கும்போது. பாருங்க இது எவ்வளோ அழகாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க, இது குட்டியோண்டு கை இதில் வர்றதுக்கு, குட்டியோண்டு கால் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அழகாக அதை பார்த்து பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. உடனே காவேரி வந்து வயிற்றுல கையை வச்சுட்டு, பாப்பா இங்கே பாருடா, உனக்காக அப்பா வந்து பார்த்து பார்த்து அழகழகாக ட்ரெஸ்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, ரொம்பவும் அழகாக இருக்குது, நீ பிறந்ததுக்கு அப்புறமா அம்மா இதெல்லாம் உனக்கு எல்லாத்தையுமே அழகழகாக போட்டு விடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வயிற்றுல தடவிக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் இதை பார்த்துட்டு பக்கத்தில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. எதுக்குங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை உனக்கே தெரியாமல் உன் வாயிலே பாப்பான்னு சொல்லிட்ட பத்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஓ பாப்பான்னு சொல்லிட்டேன்னா நீங்கள் சொல்லி சொல்லி எனக்கும் அதே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே காவேரி, அது பாப்பாவோ தம்பியோ எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நான் வந்துட்டு யதார்த்தமாலாம் சொல்லலை, எனக்குமே மனசில் தோணுச்சு, இது உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இது பாப்பாவாக தான் பிறக்கணும்னு எனக்கும் தோணுச்சுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிற, நீ இத்தனை நாள் வந்துட்டு என்ன மாதிரி பையன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்த, குட்டி விஜய் தான் வேணும்னு சொன்ன, இப்போ ஏன் இப்படி மாற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ சொல்கிறாங்க, இல்லைங்க எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு, எனக்கு வந்துட்டு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உங்கள் அப்பா தான் உனக்கு வந்து பிள்ளையா பிறப்பாருடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் எனக்கு அதை விட ஒரு இது என்னென்னா, நீங்கள் வந்து நான் கூட எங்கள் அப்பா கூட ஓரளவு நான் ரொம்ப நாள் இருந்திருக்கேன். இப்போ ரீசெண்டாக தான் எங்கள் அப்பா இல்லாமல் நான் வாழ கற்றுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நாளாகவே வந்துட்டு குழந்தையிலே வந்து அம்மாவை மிஸ் பண்ணிட்டீங்கல்ல, அதனால உங்கள் அம்மாவே வந்து பிறக்கணும், உங்கள் அம்மா திரும்பவும் உங்கள் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சுங்க. அதனால நானே இப்போ சாமிக்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஆசைப்படுற மாதிரி எனக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு நான் வேண்டிகிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே விஜய்க்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுது, கண்ணெல்லாம் கலங்குது. அப்படியே இழுத்து பிடிச்சி ஹக் பண்ணிக்கிறாரு, இப்படியே தலையை தடவி தடவி கொடுக்குறாரு. என்னங்க ஓகே தானே அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாரு. இதுதான் காவேரி எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ திரும்ப காவேரி என்ன சொல்கிறாங்க, ஏங்க இந்த ரூமில் நம்ம இப்படிலாம் பாப்பாவோட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறாங்க. விஜய் சிரிக்கிறாரு. சிரிச்சிட்டே சொல்கிறாரு, ஆமாம் நான் கூட நினச்சி பார்க்கல தான், நான் வந்து எப்படி எப்படிலாம் இருந்தேன், இந்த ரூமில் நான் தனியாக இருந்தேன், அழுதுருக்கேன், ரொம்ப இது பண்ணியிருக்கேன் காவேரி, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாலாம் கூட இருந்திருக்கேன், ஹாப்பியாக இருந்திருக்கேன், எல்லாமாவும் இருந்திருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் குழந்தையோட உன் கூட அப்படி சந்தோஷமாக இருக்கேன், நானுமே எதிர்பார்க்கல தான், நினச்சி கூட பார்க்காத ஒன்று தான். ஆனால் என்னை வந்துட்டு இந்த அளவுக்கு மாற்றினது நீ தான் காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, வெண்ணிலா இல்லை எங்கே போனா இறந்து போயிட்டா அப்படிங்கிற ஒரு நினப்பில் வந்துட்டு நான் ரொம்பவும் டெய்லியுமே ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருப்பேன். பாட்டி தாத்தா எவ்வளோ வந்து சொன்னாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் தான், சொன்ன பேச்சு கேட்காத மாதிரி தான் இருப்பேன். இருந்தாலும் என்னை அதை தாங்க முடியாமல் நான் ரூம்குள்ளார வந்துட்டு எந்த அளவுக்குலாம் இருந்தேன் அப்படிங்கிறது நான் நினச்சி பார்ப்பேன் காவேரி அடிக்கடி. அதுக்கப்புறமா வந்துட்டு நீ வந்ததுக்கப்புறம் தான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிருக்க, இப்போ வந்து இந்த அளவுக்கு நான் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இப்போ காவேரியும் பதிலுக்கு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஓகே தான், பட் என்கிட்டயும் கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் வித்தியாசமாலாம் தெரியலையே, எப்பவும் போல தான் நீ இருக்க அப்படிங்கிறாரு. இல்லைங்க, நானே நிறைய டைம் என்னன்னா பொண்ணாக உணர்றதே வந்துட்டு இப்போ தானே வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய்க்கு சிரிப்பு வந்துடுது. அது என்னமோ வாஸ்தவம் தான் அப்படிங்கிறாரு. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அதானே உண்மை அப்படிங்கிறாரு. இல்லைங்க இது நிஜமாவே சொல்லணும்னா எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டைக்கு போய் நிற்பேன், என் குடும்பத்துக்கு நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரியே என்னை வளர்த்துட்டாங்களா, அப்பா வந்துட்டு என்னை அப்படியே வளர்த்துட்டாரு. அந்த மாதிரி பிஹேவியர்ஸே எனக்கு வந்துருச்சா, சரக்கு மரம்லாம் ஏறுவேன், எல்லா வேலையும் பண்ணுவேன். ஸோ ஒரு அப்படியே இருந்துட்டு திடீர்னு வந்துட்டு இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ஒரு பொண்ணாக உணர்றேன் அப்படின்னாலே அது நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தாங்க நிறைய வாட்டி எனக்கு தோணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு இது பேசிக்கிட்டே வந்துட்டு அன்றைக்கி நைட் அவங்க அந்த ரூமில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்துட்டு தான் அன்றைக்கி நைட்டு தூங்குறாங்க. மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் திரும்பவும் பாட்டிக்கிட்ட போயிட்டு அந்த இதை பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒரு இது நடந்துச்சு அப்படின்னாலுமே அந்தந்த நிமிஷத்தை வந்துட்டு அந்தந்த ஹாப்பினஸை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு விஜய் சொல்கிறது வந்து ரொம்பவும் அழகாக இருந்தது. ஸோ பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் பேபிக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது அதுக்கான அந்த ப்ரிஃபரன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சு அவர் பண்ணின விஷயம் ரொம்பவும் அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.